ஆல்ரெடி பார்த்தா நிறைய படம் இருக்கும். ஸோ அதில் ஒரு படம் தான். பார்க்கும்போதே நமக்கு தோணும், ஓகே இந்த படத்தை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபைட் சீனாக இருக்கட்டும் அண்ட் கதையாக இருக்கட்டும், அவங்க எடுத்த லொக்கேஷனாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் ப்ளஸ்னு வைக்கலாம். பட் ப்ளஸ்ஸை விட மைனஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன மைனஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ரெட்ரோ படம் இப்போ எல்லாருமே பார்த்துருப்போம். அண்ட் ஜிகர்தண்டா 2 எல்லாரும் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் தோரணை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாமே அப்படி கலந்து ஒரு கலவையாக எடுத்த படமாக தான் இந்த படத்தை நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, அந்த அண்ணனை தேடி போவாங்க. அண்ணன் வந்து பெரிய டானா இருப்பாப்புல. ஜீவா படம் கூட அந்த மாதிரிலாம் இருக்கும் மேபி. ஸோ நிறைய படம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதில் ஒரு படம் பெரிய வித்தியாசமாக இவங்க ஒன்றும் எடுத்து ஒன்றும் கிழிச்ச மாதிரி எனக்கு தெரில. ஸோ எனக்கு என்ன அப்படின்னா, இந்த படத்தை பார்க்கும்போதே, பார்த்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஓகே தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மற்றபடி இந்த படம் வந்து ஆல்ரெடி இருக்கிற எல்லா படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் எல்லாம் எடுத்து ஒன்றா சேர்த்து விஜய் தேவரகொண்டா வச்சு இந்த படத்தை இயக்கணும் மாதிரி எனக்கு தெரியுது. ஹீரோயினுக்கு இந்த படத்தில் பெருசாக எந்த வேலையும் இல்லை. சும்மா ஒரு கடமைக்கு பேருக்கு ஹீரோயின் வச்ச மாதிரி ஒன்று இருக்குது. அண்ட் அவங்க அண்ணன் கேரக்டர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. விஜய் தேவரகொண்டா கேரக்டரோட அவங்க அண்ணன் கேரக்டர் ஓகே நல்லா இருந்துச்சு. அண்டு நிறைய விஷுவல்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபைட்டும் பிடிச்சிருந்துச்சி. கதைப்படி பார்த்தீங்கன்னா ஒன் டைம் நீங்கள் சும்மா போய் பார்க்கலாம். பெருசாக இதில் இன்வால்மெண்ட் எடுத்து இதில் பார்க்குற அளவுக்கு அதில் ஒன்றும் இல்லை. சும்மா ஓகே, ஒரு ஃப்ரீயாக இருக்கும், நம்ம போர் அடிக்குது அப்படின்னா அந்த படத்தை பார்க்கலாம். பெருசாக அதில் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இதுதான் என்னோட இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaks-க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.